அனாவசியமான வீண்விரய செலவுகள் ஓரளவுக்கு குறைந்து விட்டாலே போதும், கையில் வருமானம் தங்கும். தேவையில்லாத அனாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண்விரய செலவுகள் வீட்டில் ஏற்படக்கூடாது. வீட்டில் எப்போதும் ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைவாக இருக்க வேண்டும். மகாலட்சுமி எப்படியாவது வசியம் செய்துவிட வேண்டும். பண கஷ்டம் இருக்கக்கூடாது என்றால் சுலபமாக நாம் என்ன பரிகாரத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவை வைத்து செய்யக்கூடிய ஆன்மீகம் சொல்லும் ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்தால் வீட்டில் இருக்கும் செல்வம் சிந்தாமல் சிதறாமல் பாதுகாப்பாக உங்களுடைய வீட்டிலேயே இருக்கும். சுப செலவுகள் மட்டுமே ஏற்படும். பணத்தை வைத்து உருப்படியாக ஒரு விஷயங்களை உங்களுக்காக செய்து கொள்வீர்கள். பணத்தை வைத்து சொத்து சுகம் வாங்கலாம், நகை வாங்கலாம், பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். இப்படி எல்லாம் பணம் செலவானால் மன கஷ்டம் வராது. பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். அனாவசியமாக ஒரு இடத்தில் பணத்தை கொடுத்து ஏமாறுவது, மருத்துவமனையில் கொண்டு போய் பணத்தை கொட்டி கொடுப்பது, தேவையே இல்லாத செலவு வந்து பேங்க் பேலன்ஸ் காலி செய்யும் அளவிற்கு செலவு வருவது, இதையெல்லாம் தடுக்க இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்து விடுங்கள். தொடர்ந்து 48 நாட்கள் செய்தால் நல்ல வித்தியாசத்தை நீங்களே உணர்வீர்கள். உங்களுக்கு வீட்டில் ஈசானிய மூலை எது என்று பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது பீங்கான் டம்ளர் அல்லது ஒரு பவுல் எது இருந்தாலும் அதில் தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், ஏலக்காய் பொடி போட்டு அதில் சிவப்பு நிற ஒற்றை செம்பருத்தி பூவை அதன் மீது மிதக்க விட வேண்டும். உங்களுடைய வலதுகை சுண்டு விரலை அந்த தண்ணீருக்குள் விட்டு கொண்டு ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை மனமுருக 27 முறை சொல்ல வேண்டும். மறுநாள் அந்த தண்ணீரையும் பூவையும் மாற்றி அந்த ஈசானிய மூலையில் திருப்பியும் வைத்துவிட வேண்டும். 48 நாள் இந்த பரிகாரத்தை செய்தாலே உங்களுடைய வீட்டில் வீண் விரய செலவுகள் குறையும், வருமானம் பெருகும், பணத்திற்கு கஷ்டம் இருக்காது. ஒரு வீட்டின் வடகிழக்கு பகுதி ஈசானிய மூலையாகும். அந்த ஈசானிய மூலை எப்போதும் சுத்தபத்தமாக வாசனையாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், நிச்சயம் பணவரவு உண்டாகும், நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.